பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே இனியா காம்படிஷனில் செலக்ட் ஆனதால் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் ஈஸ்வரி மட்டும் ரொம்பவே சோகமாக இருக்காங்க. நாம் எங்கேயும் வெளியில் போகக்கூடாதுன்னு நினச்சாலும் பாக்கியா கூப்பிட்றா. ஆனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தான் அப்படி ஏதாவது பேசுகிறாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு அமிர்தாவோட அம்மாவே வந்து இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. இனி யாரை கூப்பிட்டாலும் என்ன ஆனாலும் சரி இந்த ரூமை விட்டு மட்டும் வெளியில் போகவே கூடாது. மற்றவங்க மாதிரி நாம் சிரித்து பழகி அப்படிலாம் இருக்கவே கூடாது. என் வீட்டுக்காரர் இருந்தப்ப எல்லாரும் எனக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கொடுத்தாங்க. அவர் இல்லைன்னதுக்கு அப்புறமா இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து பேசுகிறதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல. இப்போ தான் புரியுது என் வீட்டுக்காரருடைய அருமையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே கோபி இனியாவோட காம்படிஷனில் கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் இனியா காம்படிஷனில் எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடினா, கண்டிப்பாக இன்னும் இதே மாதிரி நிறைய கலந்துக்கிட்டு அவள் தான் வந்து ஜெயிக்க போகிறா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு போன கோபியும் இந்த விஷயத்தை பற்றி ராதிகா கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போகிறாரு. இங்கே ராதிகாவும் கோபி கிட்ட, என்ன கோபி நீங்கள் உங்கள் க்ளவுட் கிச்சனுக்கு போகலையா, இங்கே என்ன செஞ்சிட்ருக்கீங்கன்னு கேட்க, நான் போகணும்னு தான் நினச்சேன், ஆனால் இன்னைக்கு இனியாவோட காம்படிஷன் இருந்தது, அதான் அங்கே வரைக்கும் போயிட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு இனியா எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடினா தெரியுமா, நானே எதிர்பார்க்கல இனியாக்குள்ளே இவ்வளோ அழகான திறமைகள்லாம் இருக்குன்னுட்டு. க காம்படிஷனில் செலக்டும் ஆகிட்டா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாமேன்னு வந்த ராதிகா. ஆமாம் ராதிகா, நீயும் என் கூட வந்திருக்கலாம்ல, இனியா காம்படிஷனில் கலந்துக்கிறத பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா, இனியா என் பொண்ணுன்னு சொல்லிக்கவே எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்தது அப்படின்னு சொல்லி அங்கே நடந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே ராதிகா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்க ராதிகாவோட அம்மா கமலாவுக்கு ரொம்ப கோவம் வருது. அந்த குடும்பம் வேண்டாம், இனி அந்த பாக்கியா வீட்டு பக்கம் போக மாட்டேன், இனி என் பசங்களும் எனக்கு முக்கியம் கிடையாதுன்னு சொன்ன என் மாப்பிள்ளை கோபி இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாரு. தன்னுடைய பொண்ணை பற்றி எவ்வளோ புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் இவருக்கு தேவையா? என் பொண்ணு ராதிகாவையும் மயோவையும் ஒழுங்காக கவனிக்க மாட்டேங்கிறாரு, ஆனால் அவரோட பசங்கன்னா அவருக்கு ரொம்ப வசதியாக தான் இருக்குன்னு சொல்லி ரொம்பவே கோவமாக பார்த்துட்ருக்காங்க. உடனே ராதிகாவும் ரொம்ப சந்தோஷம் கோபி, ஆமாம் இன்னும் எத்தனை காம்படிஷன் இருக்குது அப்படின்னு சொல்ல, இனி எல்லா எல்லாமே இனியாக்கு தான் தெரியும், இந்த இதில் செலக்ட் ஆகிட்டால இனி பெரிய காம்படிஷனில் கலந்துக்க போகிறா, எல்லாரும் பார்க்க போகிறாங்க இனியா டான்ஸ் ஆடுறத, டிவியில் கூட வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது இங்கே ராதிகாவும் படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் காம்படிஷன்லேயும் கலந்துக்கிட்டு இனியா வந்து ஜெயிச்சா நமக்கும் பெருமை தான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே போன கமலா, ஏ ராதிகா, இதில் உனக்கு என்ன பெருமை இருக்குது? மாப்பிள்ளை தான் தேவையில்லாமல் அவருடைய பொண்ணை பற்றி இவ்வளோ பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்கன்னா இதெல்லாம் தேவையா என்ன? அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அந்த இனியாவால் நிறைய பிரச்சனை காலேஜில், அப்படி இருக்கும்போது இந்த காம்படிஷன்லாம் இனியாவுக்கு தேவையே இல்லை. படிப்பையே ஒழுங்காக கவனம் செலுத்த முடியாத இந்த இனியா காம்படிஷனில் ஜெயிச்சு மட்டும் என்ன ஆக போகிறா? அதுவும் டிவிலையா வந்து இனியா ஆட போகிறா? அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களா இருக்கட்டும் சொந்தக்காரவங்களாம் பார்த்தா என்ன நினப்பாங்க? இதெல்லாம் இந்த இனியாவுக்கு தேவையா? ஏன் மாப்பிள்ள நீங்களாவது சொல்லி புரிய வைக்கக்கூடாதா உங்கள் பொண்ணு இனியாவுக்கு? அவள் யார் பேச்சையும் கேட்டாதானே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா வேற இப் இப்போ தான் வந்து எல்லாரையும் பிரிஞ்சு போயிருக்காரு. இந்த ஒரு நிலமையில இனியா டிவியில் வந்து டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தானா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் தேவையா மாப்பிள்ள? அவள் படித்தா மட்டும் போதாதா? இப்படி வந்து டான்ஸ் எல்லாம் ஆடணுமா என்ன? இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்ல உடனே இங்கே வந்து கோபியும், அத்தை உங்ககிட்ட என் பொண்ணு இனியாவை பற்றி நான் எதுவும் பேசவே இல்லை. நீங்கள் வந்திருக்கிறீங்க உங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்காக, அதை முதல்ல ஒழுங்காக பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு கிளம்புங்க. என் பொண்ணை பற்றியோ என் குடும்பத்தை பற்றியோ நீங்கள் எதுவுமே பேச தேவையில்ல. ராதிகா உங்கள் பொண்ணு, மயு உங்களுடைய பேத்தி, அவளை அவங்கள பற்றி மட்டும் நீங்கள் வந்து கவனிச்சா போதும். என் பொண்ணுக்கு என்ன தேவை என்ன செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இனியாவை பற்றி நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது கூடவே கமலாவும், நான் நல்லதை தான் மாப்பிள்ள சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்படி யாரும் டிவியில் வந்து நம்ம குடும்பத்தில் ஆடி காம்படிஷனில் கலந்துக்கிட்ட மாதிரி தெரியவே இல்லையே. அப்படி இருக்கும்போது இனியாவை மட்டும் எதுக்கு நீங்கள் காம்படிஷனில் கலந்துக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு தான் புரியல, அந்த பாக்கியாவுக்குமா புரியல அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே இங்கே ராதிகாவும், அம்மா இது உனக்கு தேவையில்லாத வேலைம்மா. ஏற்கனவே கோபி உன் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காரு. நீ இந்த வீட்டுக்கு வந்தாலே உன்னால் பிரச்சனை மட்டும்தான் வரும்னு சொல்லிட்டு இருக்காரு. நீ ஏமா தேவையில்லாமல் இனியாவை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்க? இனியா அவரோட பொண்ணு, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு அவருக்கு தெரியாதாம்மா? இனியா படிப்புலையும் நல்லா தான் படிச்சுட்டு இருக்கா, அவளுக்கு தெரியும் அவள் காம்படிஷனில் கண்டிப்பாக ஜெயிப்பா. நீ பேசாமல் உள்ளே போமா, இனியாவை பற்றியோ இல்லை கோபியோட பசங்களை பற்றியோ நீ பேசவே பேசாத அப்படின்னு சொல்லி கமலாவை திட்டி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க ராதிகா. உடனே கோபியும் ராதிகா கிட்ட, நீயாவது என்னை புரிஞ்சிக்கிட்டே ராதிகா, அதுவே போதும். ஆனால் இன்னொரு தடவை உங்கள் அம்மா என்கிட்ட இப்படி வந்து பேசுனாங்கன்னா நான் அத்தன்ற மதிப்பையும் மரியாதையும் தரமாட்டேன். ஏன்னா அவங்களோட பிரச்சனையிலையோ இல்லை அவங்க பேச்சுலேயோ அவங்க வழியிலையோ நான் போகவே இல்லை. அதே மாதிரி நான் உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இடையில வந்து அவங்கள பேச வேண்டான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கோபியும் கோவமாக போயிடுறாரு. இங்கே ராதிகாவுக்கு கமலாவையும் சமாளிக்க முடியாமல் கோபியவும் சமாதானப்படுத்த முடியாமல் இங்கே கமலாவால் வரக்கூடிய பிரச்சனைகளையும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என் அம்மாவுக்கு நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், என்னால் தான் எங்கள் அம்மாவுக்கு இவ்வளோ கால் வலியெல்லாம் வந்துச்சு அப்படின்னு நினச்சா இங்கே எங்கள் அம்மா என்னடானா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களே, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏற்கனவே ஈஸ்வரி அத்தைக்கிட்ட தேவையில்லாமல் பேசி அங்கே ஒரு பிரச்சனை, இப்போ மறுபடியும் இனியாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த அம்மா திருந்தவே மாட்டாங்க போல அப்படின்னு கமலாவை பற்றி யோசிக்கிறாங்க ராதிகா. இனியா ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வந்த உடனே ஈஸ்வரி கிட்ட தான் வந்து செலக்ட் ஆன விஷயத்த சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே உடனே ஈஸ்வரியும், எனக்கு தான் இது எல்லாத்தையும் பார்க்க முடியலனாலும் நீ நல்லா இருப்ப நல்லா இருக்கணும்னு நான் எப்பயுமே நினச்சிக்கிட்டே இருந்தேன் இனியா. அது மட்டும் இல்லாமல் இன்னும் மேற்கொண்டு வரக்கூடிய எல்லா காம்படிஷன்லேயும் நீ தான் ஜெயிக்கணும், உன் தாத்தாவும் அதை தான் ஆசைப்படுவார் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் பாட்டி, நீங்கள் எதுக்கு பாட்டி எந்த ஒரு விஷயத்துலையுமே வரமாட்டேங்கிறீங்க, கலந்துக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் வருவீங்கன்னு எவ்வளோ ஆசை ஆசையாக இருந்தேன்னு தெரியுமா? அப்பா முன்னாடியே வந்து எனக்காகவும் நீ பயப்படக்கூடாது, நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லி தைரியப்படுத்திக்கிட்டே இருந்தார். ஆனால் நீங்கள் எல்லாருமே லேட்டாக தான் வந்தீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பாக்கியாவும், பாட்டி எப்பயும் போல் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், நீ கவலைப்படாத இனியா, இன்னும் அடுத்த காம்படிஷனில் நீ கண்டிப்பாக ஜெயிப்பல்ல, அந்த சமயம் பாட்டி கண்டிப்பாக வருவாங்க, நீ கவலையே படாத, பாட்டியை நான் கூப்பிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி இங்கே இனியாவுக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுத்துட்ருக்காங்க. இங்கே இனியாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நான் செலக்ட் ஆவேன்னு நினைக்கவே இல்லை, இதே மாதிரி அடுத்த வரக்கூடிய காம்படிஷன்லேயும் நான் ஜெயிச்சிட்டேன்னா அப்புறம் அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜெனி பாக்கியா கிட்ட, ஆண்டி என்னதான் அமிர்தாவும் எழிலும் நம்மக்கிட்ட சந்தோஷமாக பேசுகிற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டாலும் ஏதோ அமிர்தா ரொம்பவே மனவேதனையில் இருக்காங்க போல், எனக்கு ஒன்றும் புரியல, அவங்கக்கிட்ட கேட்கவும் முடியல. அவங்க சரியாக வந்து எழில் வேலைக்கு போகாமல் இப்போ இருக்கிறதால பண உதவி எதுவும் தேவைப்படுதான்னு தெரியல. அமிர்தா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி கேட்கவும் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன உதவி வேணும்னு நீங்கள் தான் ஆண்டி செய்யணும் அப்படின்னு ஜெனி சொல்கிறாங்க. ஜெனி சொன்னதுக்கு அப்புறமா தான் பாக்கியாவுக்கே தோணுது, ஆமாம் எழில் வேலைக்குன்னு பெருசாக எங்கேயும் போகல, அப்படி இருக்கும்போது மாதம் மாதம் அந்த வாடகை கொடுக்கணும், வீட்டு பொருளெல்லாம் வாங்கணும், இதை பற்றி நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையே, அவனுக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்டேனே தவிர்த்து என் பையன் முழுமையாக பணம்னு கேட்டு வாங்க மாட்டான். அப்படி இருக்கும்போது நாமளாக போய் உதவி செய்யாமல் இப்படி விட்டுட்டோமே, எழிலை பற்றி நான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இருந்துட்டேன். வீட்டில் அத்தையை கவனிக்கணும், ஹோட்டலில் நல்லபடியாக வரக்கூடிய கஸ்டமர்ஸை கவனிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும்னு யோசனை பண்ணேன். எழில் வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கப்புறமா அவனுக்கு என்ன எவ்வளோ தேவை இருக்கும் அதை பற்றிலாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இருந்துட்டேனே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. அது மட்டும் இல்லாமல் எழிலை பார்க்க போகிற மாதிரி போயிட்டு அவனுக்கு தேவையான எல்லா உதவியும் நம்ம செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. எப்பயும் போல் இங்கே வந்து ஈஸ்வரியை சாப்பிட வச்சுட்டு, அத்தை நானும் செல்வியும் ஹோட்டலுக்கு கிளம்புறோம் அத்தை அப்படின்னு கிளம்புறாங்க. அந்த சமயம் இங்கே ஜெனிக்கிட்ட சொல்கிறாங்க, நீ தான் அத்தையை நல்லபடியாக பார்த்துக்கணும், மத்தியானம் கரெக்டாக சாப்பாடு கொடுத்துரு ஜெனி, நீயும் குழந்தையும் நல்லபடியாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அங்கே கிளம்புன பாக்கியா உடனே செல்விக்கிட்ட, ஹோட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எழிலோட வீட்டுக்கு போயிட்டு அவனை ஒரு எட்டு பார்த்துட்டு அப்புறமா நம்ம ஹோட்டலுக்கு போவோம், என்னவோ அவனை பார்க்கணும் போலயே இருக்குன்னு சொல்ல, என்னக்கா காம்படிஷனில் க இனியா கலந்துக்கிட்டப்ப எழில் அமிர்தான்னு எல்லாரும் தானே வந்தாங்க, அப்படி இருக்கும்போது இப்போ என்ன திடீர்னு அங்கே போகணுன்னு சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது இனியாவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன், ஆனால் எழில் வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கப்புறமா சரியாக அவனை நான் கவனிக்கவும் இல்லை, அவனுக்கு பண உதவி வேணுமான்னு நான் கேட்கவும் இல்லை. ஆனால் ஜெனி சொன்னதுக்கப்புறமா தான் எனக்கே வந்து தோணுச்சு அவங்களுக்கு ஏதோ ஒரு பண உதவி தேவைப்பட்டிருக்கு, இங்கே எழிலுக்கும் சரியாக வேலை எதுவும் இல்லைன்னு அவன் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு நான் தானே உதவி செய்யணும், அங்கே வீட்டில் போய் பார்த்தா என்ன ஏதுன்னு தெரிய வந்துடும்னு சொல்லிட்டு பாக்கியா எழிலுக்கு உதவி செய்கிறதுக்காகவும் அங்கே அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காகவும் எழிலோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் அங்கே எழில் அமிர்தா இல்லை எல்லாரையும் பார்த்துட்டு பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக அவங்க ரெண்டு பேரையும் பேசி அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. வாங்கிட்டு போன எல்லா பொருளையுமே அமிர்தா கிட்ட கொடுக்குறாங்க. இங்கே அமிர்தாவும், என்னம்மா நீங்கள் இவ்வளோ பொருளை வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களேம்மா, வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, நீங்கள் ஏம்மா இப்படி வீண் செலவு செய்யணும்னு கேட்க, என்ன அமிர்தா இது நான் செய்ய வேண்டியதானே, நான் எழிலோட அம்மா, அவனுக்கு என்ன வேணும் என்ன வேண்டான்னு எனக்கு தெரியாதா என்ன? ஆமாம் எழில், எங்கேயாவது உனக்கு வேலை எதுவும் தேடி வந்துச்சா, வேலைக்கு நீ எதுவும் ட்ரை பண்ணிகிட்ருக்கியான்னு கேட்க, அதுக்கு எழில் சொல்கிறாரு, நானும் நிறைய கதையெல்லாம் எழுதி வச்சுருக்கேன், நிறைய பேரை போய் பார்த்தேன், ஆனால் யாருமே இந்த கதையை செலக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்ன ஏதுன்னே தெரியல, வாய்ப்பு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, நான் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்துருக்கவே கூடாதோ அப்படின்ற மாதிரி கூட தோணுதுமா, என்னால் இங்கே குடும்பத்தை நல்லபடியாக நடத்த முடியுமோ முடியாதோ அப்படின்ற ஒரு பயமே எனக்கு வந்துருச்சு, அதனால் என்ன செய்கிறதுனே தெரியாமல் ஒரு விதமான குழப்பத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே வீட்டில் எந்த ஒரு பொருளுமே இல்லை அப்படின்றத பாக்கியா கிச்சனில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கான் என் பையன் எழில், அப்படி இருக்கும்போது இதை பற்றி என்கிட்ட எதுவுமே பேசாமல் எல்லாத்தையுமே மறைச்சிட்டானே, இவன் எப்படி அப்புறம் வீட்டு வாடகையெல்லாம் கொடுப்பான், எப்படி வந்து குடும்பத்தை நல்லபடியாக நடத்த முடியும், இங்கே நிலாவும் இருக்கா, நிலாவுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணுமே, இதை பற்றிலாம் நான் யோசிக்காமல் இருந்துட்டேனேன்னு சொல்லி கண் கலங்கி நிற்கிறாங்க பாக்கியா. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா எழில்கிட்ட சொல்கிறாங்க, எழில் நீ இப்போ என்ன ஒரு நிலமையில இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இந்த நிலமை அப்படியே இருந்துராது, கண்டிப்பாக நீ எதை நோக்கி போகணும்னு ஆசைப்படுறியோ உன்னுடைய தொழிலில் நீ கண்டிப்பாக ஜெயிச்சு வருவ, நாங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே நீ நிறைய சம்பாதிக்க தான் போகிற, அதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வரும்போது நீ காத்துட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணத்தை எடுத்து இங்கே எழில்கிட்ட கொடுக்குறாங்க. உடனே எழிலும், அம்மா இதெல்லாம் வேண்டாம்மா, ஏற்கனவே செழியன் அவனுடைய வேலையில் பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான், வீட்டையும் நீங்கள் தான் பார்த்துட்ருக்கீங்க, வீட்டில் நான் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு உண்டான எல்லா செலவையும் நீங்கள் தாம்மா பார்த்து பார்த்து செஞ்சீங்க, இப்போ உங்ககிட்ட பணமாவோ பொருளாவோ வாங்கக்கூடாதுன்னு தான் என்னோட என் பிரச்சனையை பற்றியோ இல்லை வீட்டில் நிறைய தேவைகள் இருக்குன்றதையோ உங்ககிட்ட நான் சொல்லாமல் மறைச்சேன். ஆனாலும் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வீட்டுக்கே வந்து எனக்கு உதவி செய்யணும்னு வந்திருக்கிறீங்க, இந்த பணம்லாம் வேண்டாமா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாக்கியா அழுதுகிட்டே, உன்னை நான் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லியிருக்கவே கூடாது, என்னால் தானடா நீ வீட்டை விட்டு வெளியில் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்க, நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், உன் பாட்டியால் உனக்கும் அமிர்தாவுக்கும் நிலாவுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது, நீ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்றதுக்காகவும் நீ யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கவே கூடாதுன்றதுக்காகவும் தான் உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன். ஆனால் இப்போ உனக்கு சரிவர வேலையும் இல்லாமல் உன் குடும்பத்தையும் நல்லபடியாக கவனிக்க முடியாதோ அப்படின்னு நீயே ஒரு ந நினைக்கிற நிலைமைக்கு நீ வந்து நிற்கும்போது என்னால் பார்த்துட்டு தாங்க முடியல. உன்கிட்ட பல முறை கேட்டேன், அங்கே ஏதாவது உனக்கு பிரச்சனை இருக்கா, வேலை கிடைக்குமா, எல்லாத்தையும் கேட்டேன். ஆனால் நீ எதுவுமே பதில் சொல்லாமல் இருந்துட்ட.
குடும்பத்தை நீ நல்லபடியாக நடத்திடுவேன்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறமா தான் தெரியுது உன்னுடைய நிலைமை என்னன்னுட்டு. என்னால் தாங்கிக்கவே முடியல எழில், நான் எடுத்த முடிவு ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு தோணுது. நான் உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பாமல் இருந்திருந்தா அதை பற்றியே யோசனை பண்ணி மாமாவும் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருக்க மாட்டாங்க. வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரும் இப்படி வந்து பிரிஞ்சு போகிறாங்களேன்னு மாமாவால் தாங்க முடியல. அதனால தான் அவர் நம்மளை விட்டு இவ்வளோ சீக்கிரமாக பிரிஞ்சு போயிட்டாரு. வீட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்குமே நானே காரணமாயிட்டேனேன்னு சொல்லி பாக்கியா ரொம்ப அழுகுறாங்க. இங்கே அமிர்தாவும் எழிலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைக்கும் காரணமே இல்லை. இப்போ கூட எங்களுடைய தேவையை புரிஞ்சுக்கிட்டு நீங்களே வீடு தேடி வந்து உதவி செய்யலையா என்ன? இந்த வீடும் எங்களுக்கு நல்லாதாம்மா இருக்குது. வெளியில் வந்தால் தான் நாங்கள் யார் எப்படி சம்பாதிக்கணும், பாட்டி சொன்ன மாதிரியே ரொம்ப சொகுசாக வந்து வாழ்ந்துட்டா பணத்தோட அருமை தெரியாது அப்படின்னு பாட்டி சொன்னாங்க. அது எல்லாமே சரிதான். இப்போ தான் எனக்கு வெளியில் போய் வேலை தேடணும், வேறு வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, குடும்பத்தை நடத்துறதுக்கு ஏதாவது வேலை செஞ்சே ஆகணும்லாம் தோணுது. அங்கே வீட்டில் இருக்கும்போது ரொம்ப அடம் பிடிச்சேன். நான் வந்து எதிர்பார்த்த வேலையில தான் சேர்ந்து வேலை பார்ப்பேன், அதன் மூலமாக தான் வந்து பெரிய ஆள் ஆகணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் தெரியுது ஒரு குடும்பத்தை நடத்துறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னுட்டு அப்படின்னு சொல்லி அங்கே அமிர்தாவும் எழிலும் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. அங்கே போன பாக்கியா எழிலுக்கு பணத்தையும் கொடுத்துட்டு வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இங்கே நிலாவுக்கு வாங்கிட்டு போன அந்த சின்ன சின்ன சாக்லேட்ஸ் பொம்மைன்னு எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி அப்படியே ஹோட்டலுக்கும் போயிடுறாங்க. இங்கே செல்வி பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, உன்னால் மட்டும் எப்படிக்கா இப்படி இருக்க முடியுது? உன் பசங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செய்கிற, அதுவும் உனக்குன்னு உறுதுணையாக யாருமே இல்லாமல் தனியாக நின்று ஹோட்டலில் நடத்துகிற, உன்னை உன் குடும்பமே உன்னை நம்பி இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லா வேலையவும் நீயே தனியாலாம் நின்று செய்றியேக்கா, உன்னை மாதிரி யாராலையும் குடும்பத்தை பார்த்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க செல்வி. அங்கே ஹோட்டலுக்கு போன பாக்கியாவும் தனக்கு உண்டான எல்லா வேலையவும் ரொம்ப அழகாக செஞ்சிட்ருக்காங்க. அந்த ஷெஃப்பை வந்து கொஞ்சம் கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஷெஃப் என்ன செய்கிறாரு, நம்ம பேச்சை கேட்டு நடந்துக்கிறாரா, இல்லை அவரே முடிவெடுத்து தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தான் ஷெஃப்பை நம்ம ஹோட்டலுக்காக வேலைக்கு சேர்த்தாலும் ஹோட்டல் என்னுடைய ஹோட்டல், அதனால் நானும் சேர்ந்து தான் வேலை செய்யணும், ஷெஃப்பை மட்டும் இல்லை யாரையும் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி நல்லாவே அங்கே வேலையை பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஷெஃப்புக்கு இந்த வேலையை மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு வேலையெல்லாம் பிரித்து கொடுத்து நல்லபடியாக தன்னுடைய ஹோட்டலை டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியா. இன்னொரு பக்கம் பாக்கியா வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு, நம்ம வாக்கிங் போய் ரொம்ப நாள் ஆகுது, பேசாமல் வாக்கிங் போயிட்டு வருவோம், வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு ஹோட்டல்லையும் வேலை செஞ்சுக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு காலையில் வெளியில் அங்கே வாக்கிங்க்கு போகிறாங்க. வாக்கிங்க்கு போகும்போது பாக்கியாவுக்கு இங்கே தாத்தாவோட ஞாபகமாகவே இருக்குது. எப்பயுமே மாமா என் கூட வாக்கிங்க்கு வருவாங்க, பேசிக்கிட்டே வருவாங்க. மாமா பேச பேச அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மாமா எங்கே இருக்காங்களோ அங்கே வந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி அவ்வளோ நல்லா பேசிகிட்டு வருவார். இப்போ நான் தனியாக வாக்கிங் போகிறேன் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே போகும்போது எதிரில் வாக்கிங் போயிட்டு வரும்போது இங்கே கமலாவையும் பார்க்குறாங்க. பாக்கியா கமலாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. இவங்கக்கிட்ட எதுவும் நம்ம பேசவே கூடாது, ஏற்கனவே இவங்களால தான் அத்தை இப்போ வந்து ரொம்ப மனசு வேதனையில் இருக்காங்க. அப் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருக்கூடையும் சேர்ந்துக்கிட்டு இந்த ராதிகாவோட அம்மா என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கோவமாக பார்த்து முறைச்சிக்கிட்டே பாக்கியா போக, அங்கே போன கமலாவும் பாக்கியா கிட்ட, என்ன பாக்கியா என்னை பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே போயிட்டுருக்க, ஆமாம் உங்கள் அத்தை இப்போ எப்படி இருக்காங்க, இல்லை மறுபடியும் எங்கேயாவது வெளியில் ஊர் சுத்த கிளம்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே பாக்கியாவும், ஆமாம் உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, உங்களை பார்த்தாலும் உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு பார்த்தும் பார்க்காத மாதிரி நான் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்கேன், அது என்ன வேணும்னே பிரச்சனை செய்கிறதுக்காக எதிரில் வந்து நிற்கிறீங்களா, என் அத்தையை பற்றி நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க, அவங்க மேலே என்ன உங்களுக்கு அவ்வளோ அக்கறை, எங்கள் அத்தை எப்பயுமே நல்லா தான் இருப்பாங்க, அவங்கள நான் சந்தோஷமாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அதுக்கு உடனே இங்கே ராதிகாவோட அம்மாவும், ஆமாம் எனக்கு சம்மந்தி மேலே அக்கறை தான், உன்கிட்ட நான் பேசாமல் இருந்தாலும் இங்கே சம்மந்தி என் மாப்பிள்ளையவும் என் மகளையும் ஏற்றுக்காமல் இருந்தாலும் அவங்க ஏன் சம்மந்தியாச்சே, பின்ன அக்கறை இல்லாமல் போயிருமா, அக்கறையாக இருக்க போய் தான் அவங்களுக்கு நல்லதெல்லாம் சொன்னேன், ஆனால் ஏன் நான் பேசுகிறத யார் புரிஞ்சுக்கிறீங்க, நீ ஏதோ வீடு தேடி வந்து ராதிகாவை திட்டிட்டு போயிருக்க, போனால் போதும் தான் நானும் அமைதியாகவே இருந்தேன். ஆமாம் உன் பொண்ணு இனியா என்னவோ பெரிய காம்படிஷனில் கலந்துக்கிட்டாலாமே, நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடி செலக்ட் ஆயிட்டாலாமே, இன்னும் கொஞ்ச நாளையில் டிவியில் வரப்போறான்னு மாப்பிள்ளை இனியாவை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருந்தாரு. ஏன் பாக்கியா இங்கே உன் அத்தைக்கு தான் நல்லது எதுன்னு சொல்லி நீ கொடுக்க மாட்டேங்கிறேன்னா, உன் பொண்ணு இனியாவை ஒழுங்காக படிக்க விடாமல் நீ வந்து காம்படிஷன்லாம் கலந்துக்க வைக்கிறியே, வீட்டில் இருக்க யாரையும் நீ பொறுப்பாக கவனித்து நல்லது எது இதை எது செய்யக்கூடாதுன்னா நீ சொல்லித்தரவே மாட்டியா, யார் என்ன சொன்னாலும் அதுதான் சரின்னு தலையாட்டிக்கிட்டே இருப்ப போலையே, உன் பொண்ணு ஏற்கனவே எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருக்கா, ராதிகா வராமல் இருந்திருந்தா அவள் என்னெல்லாம் ஆயிருக்கும் உன் பொண்ணு இனியாவுக்கு, அப்படி இருக்கும்போது அவளுக்கு எதுக்கு காம்படிஷனு, ஒழுங்காக படித்தா போதும்னு அமைதியாக இருக்க விடாமல் காம்படிஷனில் கலந்துக்கிட்டு அவள் டிவிலலாம் வந்தால் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஏற்கனவே உன் மாமா வேற இல்லை, இந்த நிலமையில நீ தேவையில்லாமல் எதுக்கு இனியாவை இந்த காம்படிஷன்லலாம் கலந்துக்க வச்ச, அவள் எப்போ பார்த்தாலும் உன்னை பற்றி மாப்பிள்ளைக்கிட்டேயும் மாப்பிள்ளையை பற்றி உன்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்கா, இதில் அவளுக்கு இந்த காம்படிஷன் ஒன்று தான் குறையா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ரொம்ப கோவம் தாங்கவே முடியல. ஆமாம் என் அத்தையை பேசி அள வச்சாச்சு, அவங்க இனி வீட்டை விட்டு வெளியிலேயே வரக்கூடாது அப்படின்ற முடிவு எடுத்துட்டாங்க. மறுபடியும் உங்கள் வேலையை நீங்கள் என்கிட்டயே காட்ட ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, என் பொண்ணு இனியாவை பற்றி பேசுறதுக்கு நீங்கள் யார்? என் அத்தை என்னவோ உங்களுக்கு சம்மந்தியாக இருக்கலாம், அந்த உரிமையில் ஏதோ பேசியிருக்கீங்கன்னு வச்சுக்கிட்டாலும் அப்படி பேசுனதே பெரிய தப்பு தான். இனியா என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு இனியாவோட அம்மாவாக இருக்கிற நான் தான் முடிவெடுக்கணுமே தவிர்த்து பார்க்குற நீங்களோ அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களோ முடிவெடுக்கிறதுக்கு நான் விட மாட்டேன், புரியுதா? உங்கள் பொண்ணு ராதிகா அவங்கள பற்றி பேசுங்க, இல்லை உங்கள் பேத்தி அவளை பற்றி பேசுங்க. உங்களால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது என் அத்தைக்கு, அவமானப்பட்டு நின்னோம். உங்களால் என்னெல்லாம் முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சுட்டு தானே போனீங்க. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட பேச எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இனி ஒரு தடவை என் பொண்ணை பற்றியோ இல்லை என் வீட்டில் இருக்கிறவங்கள பற்றியோ நீங்கள் ஏதாவது தப்பாக பேசுனீங்கன்னா அவ்வளவுதான். என் பொண்ணு காம்படிஷனில் கலந்துப்பா, ஜெயிப்பா. அவள் என்ன செஞ்சாலும் அது அவளுக்கு துணையாக நான் நிற்பேன், புரியுதா? அதனால் என் வீட்டில் என்ன பிரச்சனை வரணும், என்ன பிரச்சனையை செய்யலான்னு இப்படி நீங்கள் யோசனை பண்ணி வந்து பேசுகிறதெல்லாம் விட்டுட்டு ஒழுங்காக உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். அதை விட்டுட்டு என் மாமா இல்லைன்னா நாங்கள் எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு அர்த்தமாக என்ன? எங்களுக்கும் வேலை இருக்குது, எனக்கும் குடும்பத்தை காப்பாற்றணுன்ற பொறுப்பு இருக்குது. உங்களை மாதிரிலாம் கிடையாது யார் வீட்டில் என்ன நடக்குதுன்னு பிரச்சனை செய்யலான்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு. ஒழுங்காக உங்கள் வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க. காலையிலேயே வந்து இப்படி பேச ஆரம்பிக்கிறீங்களே, கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லி பாக்கியா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் வாக்கிங் போயிட்டு அந்த பக்கமாக கோபி வராரு. இங்கே என்ன பாக்கியாவும் ராதிகாவோட அம்மாவும் எவ்வளோ ஏதோ கோவமாக பேசிகிட்டு இருக்க மாதிரிலாம் இருக்குது. பாக்கியா என்ன இப்படி என்னுடைய அத்தைக்கிட்ட கோவமாக பேசிகிட்டு இருக்கா, பாக்கியாவுக்கு வர வர ரொம்ப திமிராயிருச்சுன்னு சொல்லிட்டு அங்கே வந்த கோபியும், ஏய் பாக்கியா என்ன என் அத்தைக்கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது, உனக்கெல்லாம் வேறு வேலையே கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே பாக்கியா ரொம்ப கோவமாக கோபிக்கிட்ட என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கொஞ்சம் கூட கேட்காம நீங்களா ஒரு முடிவெடுத்து பேசிகிட்டு இருப்பீங்களா? இவங்க உன் அத்தை தான், ஆனால் உங்கள் அத்தைக்கிட்ட நான் எதுக்குங்க பேசணும்? நான் பாட்டுக்கு வாக்கிங் போயிட்டு இருந்தப்ப உங்கள் அத்தை தான் தேவையில்லாமல் இனியாவை பற்றி பேசி பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே கோபியும், என்னது எங்கள் அத்தை இனியாவை பற்றி பேசுனாங்களா? இனியாவை பற்றி பேச இவங்களுக்கு என்ன இருக்குது? அத்தை என்ன தேவையில்லாமல் ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க? நான் தான் வீட்டில் வச்சே சொன்னல என் பொண்ணை பற்றி நீங்கள் இனி பேசவே கூடாதுன்னு, அது என்ன பாக்கியா கிட்ட வந்து என்ன பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க கோபியும். அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நான் சும்மா தான் உங்கள் அம்மாவை பற்றி விசாரிச்சுட்டு இருந்தேன், வேறு என்ன மாப்பிள்ள நான் தப்பாக பேச போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சமாளி சமாளிக்கிறாங்க. உடனே பாக்கியாவும், பொய் சொல்லாதீங்க, நீங்கள் என்னெல்லாம் சொன்னீங்கன்றத இவர்கிட்ட சொன்னால் உங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியும்ல. உங்கள் பொண்ணு இனியா காம்படிஷனில் கலந்துக்க கூடாதான், அவளை நான் காம்படிஷனில் கலந்துக்க வச்சதே பெரிய தப்பான், அவளால் ஆடி ஜெயிக்க முடியாதான், அவளுக்கு டான்ஸ்னால் என்னன்னே தெரியாதான், அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படி இப்படின்னு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க உங்கள் மாமியார். இதெல்லாம் கேட்டுட்டு நான் பொறுமையாக நிற்க இருக்கணுமா? என் பொண்ணை பற்றி பேச இவங்களுக்கு என்னங்க இருக்குது? அதனால தான் நான் இவங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்ருக்கேன். இவங்களால் உங்கள் அம்மா இன்னும் எவ்வளோ மனவேதனையாக இருக்காங்க தெரியுமா? இனியாவை காலேஜுக்கு கூட்டிகிட்டு போகும்போது நீங்கள் இப்படி வீட்டுக்காரர் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ ஆடம்பரமாக கிளம்பி காலேஜுக்கெலாம் வெளியில் போகிறீங்களேன்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களோட சேர்ந்துக்கிட்டு உங்கள் அம்மாவையும் ரொம்ப பேச்சு பேசியிருக்காங்க. இப்போ வரைக்கும் அத்தை ரூமை விட்டு வெளியிலேயே வரமாட்டேன்னு சொல்லி அழுதுட்ருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராதிகாவோட அம்மா தான். அப்படி இருக்கும்போது இவங்களை பேசாமல் நான் எப்படி சும்மா போக முடியும் அப்படின்னு கேட்கும்போது தான் இங்கே வந்து கோபிக்கே தெரிய வருது. ராதிகாவோட அம்மா நம்மக்கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு வெளியில் பாக்கியா வீட்டில் பெரிய பிரச்சனையே பண்ணிகிட்ருக்காங்க, என் அம்மாவையும் தேவையில்லாமல் பேசியிருக்காங்க, இப்போ இனியாவை பற்றியும் இவ்வளோ பேச்சு பேசியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு கோபி அங்கேயே நிற்க வச்சு ராதிகாவோட அம்மாவை நல்லா வெளுத்து வாங்குறாங்க. நீங்கள்லாம் திருந்தவே மாட்டிங்களா? என் அம்மாவை பற்றியும் என் பொண்ணை பற்றியும் பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? முதல்ல உங்களால் தான் பிரச்சனை வருது, வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு ராதிகா கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன். என் அம்மாவை அள வச்சது போதாதுன்னுட்டு இப்போ இனியா பக்கம் திரும்பி பிரச்சனையை செஞ்சிட்ருக்கீங்களா? இனி காம்படிஷனில் கலந்துக்க தான் செய்வா. இனியாவை பற்றி ஏதாவது பேசுனீங்கன்னா அப்புறம் என் மாமியாருன்னு கூட பார்க்க மாட்டேன். யார்கிட்ட என்ன பேசணும்னு கூட உங்களுக்கு தெரியவே தெரியாதா? இனியாவை பற்றியோ இல்லை பாக்கியா வீட்டில் உள்ளவங்களை பற்றியோ நீங்கள் பேசவே கூடாதுன்னு எவ்வளவோ சொல்லியும் திருந்தாமல் இப்படி பிரச்சனையை செஞ்சிட்ருக்கீங்கல்ல, உங்களை நான் சும்மா விடவே மாட்டேன். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முடியலனாலும் பரவாயில்ல, இனி நீங்கள் என் வீட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோபி கோவமா கமலாவை திட்டிட்டு முறைச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. உடனே பாக்கியாவும், என்ன கமலா மேடம் இவ்வளோ நேரம் அவ்வளோ பேச்சு பேசிகிட்டு இருந்தீங்க, உங்கள் மாப்பிள்ளை கோபி முன்னாடி எதுவுமே பேசலைன்னு சொல்லி எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுட்டு ரொம்ப அமைதியாக நிற்கிறீங்க, போங்க, இனி அந்த வீட்டில் நீங்கள் இருக்க முடியாது போலையே, நீங்கள் பேசின பேச்சு எல்லாமே கோபிக்கு தெரிஞ்சு போச்சு, அங்கே வீட்டில் உங்களுக்கு நல்லா காத்துட்ருக்கு போங்க அப்படின்னு சொல்ல இங்கே கமலாவுக்கு ஒன்றுமே பேச முடியல. ஏற்கனவே மாப்பிள்ளைக்கு நான் வீட்டுக்கு வந்தது சுத்தமாக பிடிக்கவே இல்லை, இப்போ என்னால் அந்த பாக்கியா வீட்டில் பெரிய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு வேற தெரிஞ்சு போச்சே, வீட்டுக்கு போனால் என்னெல்லாம் பேச போகிறாரோ தெரியல, ராதிகாவும் என் மாப்பிள்ளையும் என்னை ஒரு வேளை வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனாலும் அனுப்பிடுவாங்க போலயே, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாக்கியா தான். எப்படியாவது பாக்கியாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சா அவ என்னடானா என்னை பற்றி கோபிக்கிட்டலாம் சொல்லிட்டாளே, இந்த கோபி வேற சும்மாவே என்னை திட்டிக்கிட்டே இருப்பார், இன்னும் என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியலையோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே கமலா உடனே அங்கேருந்து கிளம்புறாங்க.